ஹலோ, அறிந்தது அறியாமல் போகிறதோ? அன்னைக்கு மீசை முறுக்கி விட்டுட்டு எங்களுக்கு பகுத்தறிவு தெரியும்னு சொன்னோம். அப்புறம் கல்வியறிவில் மிகப்பெரிய மாநிலம்னு சொன்னோம். இதெல்லாம் வச்சுட்டு என்ன யூஸ் அப்படின்னு தான் பார்த்தோம் அப்படின்னா பிரிஞ்சு பிரிஞ்சு சண்டை போடுறோம். ஒரு இதை புரிந்து கொள்வதற்குரிய நம்மளுக்கு மனப்போக்கம் இல்லை, குறிப்பாக அரசியலில். ஏன்னு சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, எத்தனை பேர் எத்தனை பிரிவினையில் புது புது கட்சிகள், அப்புறம் பழைய கட்சிகள் தங்களுக்கே உரித்தான பிரிவினைகளில் இருந்து சுழற்சி சுழற்சி மக்களை சுழற்சி பாதைகள் கொண்டு செல்கின்றனர். பகுத்தறிவுன்னு சொல்கிறோம், சரி, கல்வி அறிவுன்னு சொல்கிறோம், சரி, இது எல்லாத்தையும் வைத்துட்டு எது உண்மை அப்படின்றது தெரிய வேண்டாமா? உண்மை அப்படின்றது தெரிஞ்சால் ஐக்கியமாகும், ஒன்றிணைவோம். குறிப்பாக அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து மக்களுக்கு சேவை செய்வார், செய்ய முடியணும். அப்படின்னா தான் மீசை முறுக்கி விட்டு பகுத்தறிவு கல்வி அறிவுன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். இல்லை அப்படின்னா.